Super star rajinikanth அவர்களுடைய அண்ணன் சத்யநாராயண ராவ் கெய்க்வாட் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக பெங்களூரில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவரை பார்க்கறதுக்காக rajinikanth அவர்கள் பெங்களூர் போயிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெங்களூரில் மருத்துவமனைக்கு வெளியில் கூடியிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. அங்கே இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ், பெங்களூரில் இருக்கக்கூடிய rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் rajinikanth அவர்கள் அங்கே வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே கூடி rajinikanth அவர்களை பார்த்தோன்னே ஆரவாரம் எழுப்பி விசில் அடித்து பயங்கரமாக ஒரு சம்பவமே வந்து பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்போது rajinikanth அவர்களுடைய அண்ணன் நல்லா தேறிட்டு வர்றாரு அப்படிங்கிற தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்குது. சீக்கிரமே பூரண குணம் அடைவார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதனால் சீக்கிரமே rajinikanth அவர்களுடைய அண்ணன் வந்து பூரணமாக நலம் பெற்று வீடு திரும்பிடுவார். நம்மளும் அவர் முழுமையாக நலம் பெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வந்து பிரார்த்திப்போம். ஏன்னா அவர் rajinikanth அவர்களுடைய அண்ணன் மட்டும் கிடையாது, rajinikanth அவர்கள் ஒரு தந்தை, ஒரு அப்பாவாவுமே rajinikanth அவர்களை மிகப்பெரிய அளவில் அவர் வந்து வளர்த்து எடுத்திருக்காரு. rajinikanth அவர்களுடைய இந்த வெற்றிக்கு, அவர் அடைந்திருக்கக்கூடிய உயரத்துக்கு அவருடைய அண்ணனும் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். எல்லா விதத்துலேயும் எல்லா வகையிலையும் ரஜினி அவர்களை ரொம்பவே என்கரேஜ் பண்ணியிருக்காரு, அவரை வந்து ஊக்குவிச்சிருக்காரு. அந்த வகையில் நிச்சயமாக இவ்வளவு பேருடைய பிரார்த்தனை, இவ்வளவு பேருடைய பிரார்த்தனையை பெற்றிருக்கக்கூடிய rajinikanth அவர்களுடைய பிரார்த்தனை அதுவும் அவருடைய அண்ணனுக்கு துணையாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நிச்சயமாக அவர் சீக்கிரமே நலம் பெறுவார் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அங்கே கூடியிருந்த ரசிகர்களுடைய அந்த ஒரு ஆரவாரம், அதை தான் பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு ரசிகர் ஒருத்தர் வீடியோவாக எடுத்து அதனுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து பதிவிட அது இப்போது வைரலாக வந்து பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போது மதுரையில் நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண வீடியோஸில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், மதுரையில் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் அவர் வந்து rajinikanth அவர்களுடைய பேர்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்கார் திருப்பரங்குன்றம் பக்கத்தில் மதுரையில். அங்கே rajinikanth அவர்களுடைய அண்ணன் அந்த வீட்டை பார்க்கறதுக்காக போகிறாரு அப்படிங்கிறத அவரும் வந்து அந்த பேட்டியில் வந்து தெரிவிச்சிருந்தார். அதனால் சீக்கிரமே அவர் வந்து நலம் பெற்று அந்த நிகழ்வில் வந்து கலந்துக்குவார் ரஜினி அவர்களுடைய சகோதரர் சத்யநாராயண ராவ் கெய்க்வாட் அவர்கள் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. மேலும் நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனையை கமெண்ட் செக்ஷனில் வெளிப்படுத்துங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.